Can we hear it for Tim Walz?
America நாட்டோட அதிபருக்கான தேர்தல் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற்று அடுத்த அமெரிக்கா நாட்டோட அதிபராக போறாங்கன்ற ஆர்வம் அமெரிக்கா நாட்டு மக்களுக்கு மட்டும் கிடையாது, இந்தியர்களுக்கும் இருக்கு. அமெரிக்கா நாட்டை இப்போ ஆட்சி பண்றது யாருன்னு கேட்டோம்னா ஜனநாயக கட்சி அப்படின்ற கட்சி தான். அந்த கட்சியோட அடுத்த பிரதிநிதியா இருக்கவங்க Kamala Harris. அவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. அதனால தான் அமெரிக்கா நாட்டு மக்கள் மட்டும் கிடையாது, இந்தியர்களும் எப்படியாச்சும் Kamala Harris ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. யார் அந்த Kamala Harris? அமெரிக்கா நாட்டோட தற்போதைய துணை அதிபராக இருந்துகிட்டு தான் Kamala Harris. அவங்களோட பூர்வீகம் இந்தியா. அவங்களோட அம்மா ஷாமலாவோட அப்பா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டிருக்காரு. தமிழகத்தோட திருவாரூர் மாவட்டத்தில் அவர் பிறந்து வளர்ந்திருக்காரு. 1930லேயே இந்திய பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் ஜாம்பியா நாட்டுக்கு அவர் பணி நிமித்தமாக போயிருக்காரு. அங்கேருந்து தன்னோட பொண்ணு ஷாமலாவை அமெரிக்கா நாட்டுக்கு படிக்க அனுப்பிச்சிருக்கிறாரு. அங்கே போன ஷாமலா அவங்க என்ன பண்ணுறாங்க, புற்றுநோயை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதான் லத்தீன் அமெரிக்கா நாடான ஜமைக்காலேருந்து ஹாரிஸ்ன்ற ஒருத்தர் கூட அவங்களுக்கு நட்பு ஏற்படுது. இந்த நட்பு பிற்காலங்களில் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுது. அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பசங்க தான் கமலா ஹாரிஸோ அவங்க தங்கச்சி மாயா ஹாரிஸோ. கமலா ஹாரிஸோட 5 வயசாக இருக்கும் போதே அவங்க பேரண்ட்ஸ்க்கு நடுவில் டிவோர்ஸ் ஏற்படுறது. அதுக்கப்புறமாட்டி இந்த ரெண்டு குழந்தைகளும் அவங்க அம்மா ஷாமலா கூட தான் கலிஃபோர்னியாவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேயே தாங்க ரெண்டு பேரும் ஒரு கருப்பினத்து குழந்தைகள்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் புரிஞ்சிருது. அதை பற்றி அவங்க பெருமையாகவும் நினைக்கிறாங்க. வளர்ந்துகிட்டு இருக்க Kamala Harris என்ன பண்றாங்க, அங்க இருக்க ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பல்கலைக்கழகம் தான் அமெரிக்காவில் இருக்க ரொம்ப பழமையான கருப்பினத்திற்கான ஒரு பல்கலைக்கழகம். இங்க படிச்சுட்டு இருக்கும் போது தான் ஆப்பிரிக்கா மக்கள் கருப்பின மக்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கு, அவங்க பிரச்சனைகள் எந்த அளவுக்கு சமாளிக்கிறாங்க அப்படின்றத பத்தி Kamala Harris புரிஞ்சுக்கிறாங்க. மேற்கொண்டு அவங்க சட்டம் படிச்சு முடிச்சு கலிஃபோர்னியா மாகாணத்தில் நிறைய இடங்களில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட தாத்தா கோபாலனோட 80th பர்த்டேக்காக அவங்க சென்னை கூட வந்திருக்காங்க. இப்படி சென்னைக்கு வந்த Kamala Harris பெசன்ட் பீச்சில் அவங்க தாத்தா கூட வாக்கிங் போயிட்டு இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் இந்தியாவோட சுதந்திர கதைகளை கேட்டு அவங்க இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்களாம். 2016 கலிஃபோர்னியா மாகாணத்தில் நடக்கிற எலெக்ஷன்ல அவங்க போட்டிட்டு செனட்டரா அவங்க தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. அதுக்கப்புறமாட்டு அவங்க அரசியல் வாழ்க்கை மிக பெருசாக வளர்ந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில் அவங்க அம்மா ஷாமலா இருந்ததால அவங்களோட அஸ்தியை கொண்டு வந்து சென்னை கடற்கரையில் தான் அவங்க கரைச்சதாகவும் சொல்றாங்க.
அரசியலில் தீவிர ஆர்வம் கொண்ட Kamala Harris என்ன பண்றாங்க, 2020 ஜனநாயக கட்சியோட உள் தேர்தலில் அவங்க போட்டியிடுறாங்க. அடுத்த அதிபராக நீங்க என்னதான் வந்து பரிசீலிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ ஜோ பைடனுக்கும் அவங்களுக்கும் நடுவில் தான் போட்டி நடக்குது. சடனாக வந்து Kamala Harris அந்த போட்டியிலிருந்து விலகிடுறாங்க. அந்த எலெக்ஷன்ல ஜனநாயக கட்சி ஜெயிச்சோன்னா ஜோ பைடன் துணை அதிபராக யார் அறிவிக்கிறாங்கன்னா Kamala Harris தான். இப்போ அவரோட ஆட்சி காலம் முடிய போகுது. முடிகிற நேரத்தில் அவர் என்ன சொல்றாரு, நான் திரும்ப வந்து இந்த எலெக்ஷனை நிற்கல, என்னோட முழு ஆதரவை நான் Kamala Harris கொடுக்குறேன்னு அவர் சொல்றாங்க. Kamala Harris ஐ யார் எதிர்த்து போட்டி போட போறாங்கன்னா முன்னாள் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான். டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன். அமெரிக்காவில் அவருக்காகவே நிறைய ட்ரம்ப் டவர்ஸ்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரன். அவர் எதிர்த்து Kamala Harris போட்டி போடுறாங்க. இவங்க எப்படியாச்சும் ஜெயிச்சணும்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாரக் ஒபாமா எலெக்ஷன் நிற்கும் போதும் எப்படியாச்சும் அவர் ஜெயிச்சு வந்துடணும், அவர் ஜெயிச்சு வந்தாருன்னா கருப்பின மக்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவளுக்காக ஓட் பண்ணாங்க. அதே மாதிரி அவரும் ஜெயிச்சு வந்துட்டாரு. இப்போ எப்படியாச்சும் Kamala Harris உம் ஜெயிச்சு அமெரிக்கா நாடோட அதிபர் ஆகணும்னு சொல்றது நிறைய பேரோட ஆசையா இருக்கு. கூடிய விரைவில் இந்த எலெக்ஷன்ல யார் ஜெயிக்க போறாங்கன்னு பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி. பாய்.